திருச்சி 62வது வார்டு பகுதி மக்களின் அவல நிலை, மாநகராட்சி அதிகாரிகளின் அலட்சியத்தால் தொற்று நோய்கள் பரவும் அபாயம். தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru தொகுதிக்கு உட்பட்ட திருச்சி ராமச்சந்திரா நகர் சொக்கலிங்கபுரம் பகுதியில் ரெங்கா காவேரி அபார்ட்மெண்ட் உள்ளது. இந்த அபார்ட்மெண்டில் 184 வீடுகளில் 500க்கும் மேற்பட்டவர்கள் வசித்து வருகின்றனர். மேலும் இந்த அபார்ட்மெண்டில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் செல்ல வழியில்லாமல் அருகிலுள்ள காலி மனைகளில் குளம் போல் தேங்கி காணப்படுகிறது. மேலும் அருகிலுள்ள வீடுகளை சுற்றியும் சாலைகளில் வழிந்தோடுகிறது. தேங்கிய கழிவு நீரில் கொசுக்கள் உற்பத்தியாகி அப்பகுதி பொதுமக்களுக்கு தொற்று நோய்கள் ஏற்படுத்தும் சூழ்நிலை நிலவி வருகிறது. இது குறித்து பலமுறை மாநகராட்சி அதிகாரிகளிடம் முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் அந்த அபார்ட்மெண்டில் குடியிருக்கும் குடியிருப்பு வாசிகள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவதாக தெரிவித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த எடமலைப்பட்டி புத்தூர் போலீசார் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் இந்த கழிவு நீர்களை உடனடியாக வெளியேறுவதற்கான ஏற்பாடுகளை செய்து தருவதாக வாக்குறுதி அளித்தனர். இச்சம்பவம் குறித்து அப்பகுதி பொதுமக்கள் கூறுகையில், இந்த ரெங்கா காவேரி அபார்ட்மெண்ட் கட்டிய காலத்திலிருந்து தற்போது வரை முறையான செப்டிக் டேங்க் அமைக்கப்படவில்லை. மேலும் இது குறித்து மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மேலும் இப்பகுதியைச் சேர்ந்த 62வது வார்டு திமுக பெண் கவுன்சிலரிடம் புகார் தெரிவித்தால் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, என் பேச்சை அதிகாரிகள் கேட்பதில்லை என தெரிவிக்கிறார். இந்த அபார்ட்மெண்டில் இருந்து வெளியேறும் கழிவு நீரில் துர்நாற்றம் வீசுவதோடு அருகிலுள்ள வீடுகளை சுற்றி குளம் போல் சூழ்ந்து காணப்படுகிறது. மேலும் கேணி மற்றும் போர்களில் இந்த கழிவுநீர் கலந்து அதை பயன்படுத்த முடியாத சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. இதனால் தொற்று நோய் பரவும் அபாயம் உள்ளது. இந்த அபார்ட்மெண்ட்டை சுற்றி குறைந்தது 3000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றனர். இந்த கழிவு நீரில் இருந்து பரவும் நோய் தொற்றால் பல உயிர்கள் போகும் முன்தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான KN நேருவின் தொகுதியில் மக்களின் அவல நிலை இதுதான் என வருத்தத்துடன் தெரிவித்தனர்.
திருச்சி எடமலைப்பட்டி புதூர்லேருந்து சொக்கலிங்கபுரத்தில் உள்ள அப்பார்ட்மெண்ட் ஃப்ரண்ட்டில் இருந்தால் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த தொகுதியோட எம்எல்ஏ வந்துட்டு நேரு, இந்த தொகுதியுடைய எம்பி வந்துட்டு துரை வைகோ. இவங்களுக்கு ஏற்கனவே கம்ப்ளைண்ட் போயிருப்பேன் நினைக்கிறேன். கவுன்சிலர் மூலியமாக இந்த ஏரியா கவுன்சிலர் சுபா, அவங்க சுபா ராஜகோபால் அவங்க பேரில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க. நான் அவங்களும் நடவடிக்கை எடுக்கலை. நான் வந்துட்டு ஒரு வருஷமாக வந்துட்டு மனு கொடுத்துருக்கேன், கலெக்டர் கொடுத்துருக்கேன், அவங்க நடவடிக்கை எடுக்கலை. மாநகராட்சியும் கொடுத்துருக்கேன், ஜேஇக்கு கொடுத்துருக்கேன், அதுக்கப்புறமேல போலீஸ் ஸ்டேஷனும் கொடுத்துருக்கேன், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இதுபோல் இந்த சிஎம் செல்லுக்கும் அனுப்பிச்சிருக்கேன். யார் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. கேட்டால் வந்துட்டு நான் நடவடிக்கை எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேங்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு வருஷமாக தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்குது இங்கே இந்த ஏரியாவில். இதனால் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை. கிணத்துல வந்து தண்ணி வந்து சுத்தமாக இப்போ யூஸ் பண்ணவே முடியாது. அதனால் வந்துட்டு நான் வந்து 20,000 ரூபா செலவு பண்ணி இங்கே இருக்கிறவங்களுக்கு, என் குடியிருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நல்லதை நீங்கள் எடுத்து கொடுத்துருக்கேன் நான். ஏன்னா கிணத்து தண்ணி சுத்தமாக யூஸ் பண்ணவே முடியாது.
போர் 4-5 போர் இங்கே சுற்றி இருக்குது, ஒரு 5-6 போர். போரில் ஃபுல்லாக அந்த தண்ணி கலந்துருச்சு எல்லாமே. அதை தான் அந்த மக்கள், அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள மக்கள் அதை தான் யூஸ் பண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க, எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சொன்னால் வந்து நாங்கள் சூடு பண்ணி குடிச்சிருக்கோம்னு சொல்லி அவங்களும் எந்த ஆக்ஷன் எடுக்கல, அவங்களும் அப்படியே இருக்கிறாங்க. இதனால ஏகப்பட்ட பிரச்சனை. கவுன்சிலருக்கு பல முறை சொல்லியாச்சு. கவுன்சிலர்கிட்ட சொன்னால் என்ன சொல்கிறாங்க, நான் மேலிடத்துல சொல்லிட்டேனே, அவங்க யாரும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க சொல்லி அவங்க நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க கவுன்சிலர் சுபா அவங்க. இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறது இல்லை. அதனால் வந்து இங்கே ஏகப்பட்ட பிரச்சனை. இப்போ வந்துட்டு இங்கே குடியிருக்கிற வந்து ஒரு வயசானவர், இந்த சாக்கடை தண்ணியில் வந்துட்டு நம்ம யாருமே ஒரு ஆள்னாலும் எங்கே எப்பொழுதும் இருக்க முடியாது. அவர் அந்த வயசில் இருந்துகிட்டு இருக்கார். ஒரே நாத்தம், கொசு, பயங்கர பிரச்சனை. இதுக்கெல்லாம் முடிவு இன்னும் இன்றைக்கி வந்து எல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க வந்து நான் இன்றைக்கி நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி. ஆனால் நீ நடவடிக்கை எடுக்கலைன்னா எப்படியாவது உயிர் பலி போக தான் செய்யும். ஏன்னா இதோட கிருமி ஏகப்பட்ட கிருமி, இந்த கிருமினஸ்னால நிறைய பேர் நான் சாவதான் போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து அந்த அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுத்தால் நல்லதாக இருக்குங்க மக்களுக்கு. என்னுடைய பேர் வந்து வின்சென்ட்.
வணக்கம், என் பேர் விஜய் ஜான் வில்லியம். நான் இங்கே திருச்சி ராமச்சந்திரா பகுதியில் இருக்கக்கூடிய ரெங்கா காவேரி அப்பார்ட்மெண்ட்ஸ் குடியிருப்பில் குடியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. என்ன மாதிரி பிரச்சனைனா, கழிவு நீரை வந்து சரியாக வெளியேற்றாமல் சுத்திகரிக்காமல் கழிவு நீரானது இங்கே அப்பார்ட்மெண்ட்ஸ்குள்ளேயே, அதாவது செப்டிக் டேங்கிறது இங்கே ஒன்று கிடையவே கிடையாது. 184 வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா செப்டிக் டேங்க் இல்லாமல் 184 வீட்டோட கழிவு நீருமே இங்கே அப்பார்ட்மெண்ட்ஸ்குள்ளேயே இருக்குது. இது நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் வெறும் ஓப்பன் கிரவுண்டில் தண்ணி அப்படியே கழிவு நீரை விட்டுருக்காங்க. இந்த கழிவு நீர் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மரை சுற்றி இருக்குது. இங்கே குழந்தைங்க விளையாடுறாங்க, அங்கிட்டு மக்களோட போக்குவரத்து எல்லாமே இருக்குது. ஆனால் இதை வந்து மாநகராட்சிகிட்ட நாங்கள் எவ்வளோ முறையிட்டோம், எவ்வளோ முறையிட்டுமே மாநகராட்சி அவங்களுடைய தரப்புலேருந்து எவ்வளோ உதவி செய்ய முடியுமோ செஞ்சாங்க. இருந்தாலும் திரு கைலாசம்ங்கிற பில்டர், இவர் தான் இந்த பில்டிங்கை கட்டி கொடுத்தவர். இவர் இந்த இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் அவர்கிட்ட எவ்வளோ போராடிட்டோம், எவ்வளோ கெஞ்சி பார்த்துட்டோம். ஆனால் இவர் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் எங்களுக்கு விரோதமாக ஒரு செப்டிக் டேங்க் கட்டி கொடுக்காம, செப்டிக் டேங்குங்கிறது வந்து ஒரு அடிப்படை தேவை. ஒரு பில்டிங் ஒன்று கட்டுறாங்க அப்படின்னா செப்டிக் டேங்க் தான் முதல்ல அடிப்படையாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து இப்போ அப்ரூவல் கொடுப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட செப்டிக் டேங்கே இங்கே இல்லாமல் இருக்கிறதுனால மக்கள் வந்து கண்டாமினேட்டட் வாட்டர் குடிக்கிறோம். நாங்கள் எல்லாமே குடிக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா கழிவு நீர், அதாவது கழிவு நீர்னா மலம், ஜலம், குளிக்கிற நீர் எல்லாமே சேர்ந்த தண்ணி தான் நாங்கள் குடிக்கிறோம். இந்த தண்ணியை குடிச்சிக்கிட்டு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் பொதுமக்கள், ஏரியா வாசிகளுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து நிலத்தடி வழியாக, நிலம் வழியாக போய் வந்து பரவிடுச்சு. இந்த தண்ணி கண்டாமினேட்டட் ஆயிடுச்சு. இப்போ இங்கே பிரச்சனை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மக்களுடைய பிரச்சனை எல்லாமே சேர்ந்து இங்கே ஒன்று திறந்து இன்றைக்கி இப்போ நாங்கள் போராட்டம் நடத்துனதுனால பில்டர் திரு கைலாசங்கிறவர் இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே எங்களுக்கு செப்டிக் டேங்க் கட்டி தரதாக உறுதியளிச்சிருக்காரு. இதுக்கு மாநகராட்சி நிர்வாகமும் இங்கே ஊழியர்கள், நீங்கள் பத்திரிகை ஊழியர்கள், நீங்கள் எல்லாமே சேர்ந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வுக்கு உதவி செய்யணும். நன்றி.